ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அந்த நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கேஎலுக்கும் கேஎலுக்கும் கெஸ்ஸிங் தரோம், டிஆருக்கும் கெஸ்ஸிங் தரோம். நம்ம தொடர்ந்து நாலு ஷோ மூணு ஷோ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. அதனால் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்மளில் ஆயிரம் பேர், குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர்னாச்சும் பார்க்குறாங்க நண்பா. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல நண்பா. அதை மட்டும் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறது, சப்ஸ்கிரைப்பு லைக் பண்ணுங்கள் நண்பா. அதை மட்டும் கொஞ்சம் பார்க்குற நண்பர்கள் அனைத்து பேரும் மேலே ஐக்கானில் கொடுத்துருப்போம் நண்பா. நம்ம லோகோ வந்திருக்கும். அந்த லோகோ நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைபர்னு வரும் நண்பா. அதை கொடுத்து ஆல் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா நம்ம தினமும் நம்ம சேனலில் நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம பார்த்தோம்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான கெஸிங்கை பார்த்துட்டு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்க்கு நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி உள்ள ரிசல்ட்டுக்கு நம்ம கெஸிங் கொடுத்துருந்ததை பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா பி போர்டு எட்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஆனால் நம்மளுக்கு பி போர்டு பவரில் மாறிடுச்சு மூணு. இருந்தாலும் ஒரு வெற்றி தான். ஆல் போர்டு மூணு எட்டு ஸ்ட்ராங் எட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு இறங்கிருச்சு. எப்படி இருந்தாலும் இது நம்ம எப்பொழுதும் சொல்கிறது தான், நம்மளுக்கு கம்பல்சரி இதில் ஆல் போர்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உட்காரும், ஒன்று பவரில் தான் மாறணுங்கிறது. ஆனால் நம்மளுக்கு தொடர்ந்து ஆல் போர்டு இப்போ பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஒரே ஒரு நாள் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம டபுள்ஸில் நேற்று சொல்லியிருந்தேன். ஆனால் உங்களுக்கு இதை நான் காமிக்கலை. டபுள்ஸில் நம்மளுக்கு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ மூணு மூணு நாலு நாலு வரணும் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஸோ எழுதியிருந்தேன். ஆனால் உங்கள்கிட்ட காமிக்காதது என்னோடய தப்பு தான் நண்பா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் டபுள் ஃபைவ் டூ கொடுத்துட்டோம். நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ்ஸு. நம்மளுக்கு இங்கே ஆல் போர்டில் வச்சுருந்ததை நம்ம தூக்கி இங்கே மூணு கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் டபுள் ஃபைவ் வரும்னு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக டபுள்ஸ் இறங்கும்னு தெரியும். இருந்தாலும் நான் மூணு கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் நான் ரெண்டு கொடுத்துருந்தேன் நண்பா. இது மட்டும் நம்மளோட ஒரு சின்ன இதாயிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டு ஒரு ஆல் போர்டும் பி போர்டும் நல்ல ஒரு பாஸ் கொடுத்துருக்கு நம்மளுக்கு. பவரில் தான் போயிருக்கு நண்பா. கேஎல் பாருங்கள், கேஎலுக்கு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஜீரோ ஃபோர் டி பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஜீரோ நம்ம கொடுத்துருந்தது பாருங்கள். ஏ போர்டு ஆறுக்கு பவர் ஒன்று, அதுக்கும் பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு, இதுக்கும் பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு. ஏ போர்டு ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். ஆறுக்கு பவர் ஒன்று நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒன்று வரலாம் ஆறும் வரலாம்னு சொல்லியிருந்தேன், ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நம்மளுக்கு ஆல் போர்டு பாருங்கள், ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பாஸு, நல்ல ஒரு பாஸு. பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஜீ ஜீரோ சொல்லியிருந்தேன், டபுள் ஜீரோ இன்றைக்கி உட்காந்துருச்சு. பி போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு ரெண்டு ரெண்டுமே பாஸு, நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, ஆல் போர்டு ரெண்டுமே இன்றைக்கி த்ரீ டிஜிட்டலே நம்மளுக்கு ஃபுல்லாக வெற்றி அடிச்சிருச்சு. அது ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், அதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, ஏ ஏபியும் பாஸு, பிசியும் பாஸு, ஏசியும் பாஸு. நல்ல ஒரு மாசு வெற்றி தான் இன்றைக்கி நம்மளுக்கு கொடுத்துருந்துருக்கு. இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் இதில் நம்மளுக்கு டபுள்ஸு இறக்கவே இல்லை. இல்லைன்னா நம்மளுக்கு டபுள் ஜீரோ நம்ம வச்சுருந்துருக்கலாம். டபுள்ஸே இறக்கலை. ஆனால் நம்ம ஜீரோ ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக தான் நேற்று சொல்லியிருந்தோம். இதில் கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குன்னு ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். அந்த ஷோக்கும் அப்படி தான் சொல்லியிருந்தேன், இதுக்கும் அப்படி தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கை கொடுக்கல நண்பா. ஆனால் பி போர்டு பார்த்தீங்கன்னா நாலுக்கு பவர் ஏழு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் பவர்லேயே போச்சு. அதுலேயும் பாருங்கள், ஒரு மணிக்கும் பவரில் போச்சு, மூணு மணிக்கும் பவரில் போச்சு, ஆறு மணிக்கும் பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு, பவரில் பாஸ் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸு பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன் அஞ்சு ஜீரோ வரும்ன்ட்டு. ஏன்னா நம்ம இதுக்கு கொடுத்துருந்ததுனால இதில் நம்மளுக்கு வரும்ன்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு நாலு மூணுக்கு நம்மளுக்கு இதில் ஆல் போர்டு நம்மளுக்கு ஒன்றும் உட்காரல நண்பா. இங்கே பாக்ஸை பாருங்கள், ஒன்பது மூணு நாலு வச்சுருக்கேன், நாலு ஜீரோ மூணு வச்சுருக்கேன், நாலு ஆறு ஒன்பது வச்சுருக்கேன் நண்பா. இந்த இதில் மூணு தூக்கி வச்சுருந்தோம்னா இன்றைக்கி நல்ல ஒரு மாசு வெட்டி எடுத்துருந்துருக்கலாம். நம்ம டபுள்ஸ் இல்லை ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சோம், ஆனால் நம்மளுக்கு அப்படி எதுவும் வரல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் ஆறு நாலு மூணுக்கு நம்ம ஏ பி போர்டு மட்டும் தான் நண்பா பாஸு. எட்டு மணிக்கு பாருங்கள், எட்டு மணிக்கு நம்ம பி போர்டு கொடுத்துருந்தோம். போர்டு பார்த்திங்கன்னா ரெண்டில் ரெண்டுமே உட்காரல. ஆல் போர்டு நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதில் நம்மளுக்கு பவர்லேயும் வரலாம், டேரெக்டாக வரலாம். நம்மளுக்கு மெத்தடு ஒரு ஒரு நாள் நம்மளுக்கு இப்படி மாற்றிட்டு இருக்கிறனால டேரெக்டாகவும் வரலாம், பவர்லேயும் வரலாம்னு சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டு ரெண்டுமே பவரில் போச்சு. பார்த்தீங்கன்னா நாலுக்கு பவர் ஒன்பது, அஞ்சுக்கு பவர் ஜீரோ. நம்மளுக்கு ரெண்டுமே பவரில் போனதுனால நம்ம இங்கே ரெண்டுமே அப்படி தான் வச்சுருக்குறோம். பார்த்தீங்களா, நாலு நாலு ஜீரோ அதே தான் வச்சுருக்குறோம். ஆனால் நம்ம இங்கே மாற்றிருந்துருக்கலாம், நம்ம ஜீரோ ஒன்பது ஜீரோன்னு வச்சுருந்துருக்கலாம். இல்லை நம்ம அது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சு. இங்கே பாருங்கள் நாலு அஞ்சு அப்படியே தான் நம்ம இறக்கியிருக்கோம். நம்மளுக்கு பவரில் நம்ம டேரெக்டாக, ஏன்னா நம்ம போன வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு டேரெக்டாக இறக்க இறக்குனாங்க. நம்மளுக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் உட்காந்துட்டு இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதம் வெற்றி கொடுத்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு கை கொடுத்து நண்பா. இருந்தாலும் பவரில் போச்சு. பவரில் போனதுனால எல்லாமே நம்மளுக்கு பவரில் தான் போயிருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், இதுவும் பவரில் தான் போச்சு. ஒன்பது ஜீரோ. இங்கே பார்த்தாலும் நம்ம, ஏன்னா நம்மளுக்கு இது நம்ம டேரெக்டாக இறக்க நம்ம டேரெக்டாக இறக்குனதுனால நம்ம பவரை இதில் போடலை. இருந்தாலும் பார்த்தாலும் நம்மளுக்கு இங்கே பாருங்கள் நாலு அஞ்சு நாலு அஞ்சு இப்படி தான் நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போச்சு. இது நாளைக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஈஸியான மெத்தடில் தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவும் எடுத்திருக்கேன். நாளைக்கு ஒரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கம்பல்சரி ஒரு பாஸ் இருக்குது நண்பா. அதுக்கு முன்னாடி பார்ப்போம்.
ஆல் போர்டு பாருங்கள் நண்பா, அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். அது மெத்தடும் கம்மியான நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். நாளைக்கு ஸ்ட்ராங்காக வரதுனால கம்மியான நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு ஆனால் நம்மளுக்கு மெத்தடு மாற்றலான்ட்டு ஒரு தோணுது. ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி தொடர்ந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி நம்மளுக்கு டபுள்ஸு இன்றைக்கி டபுள்ஸே நம்மளுக்கு எங்கள் காலைல ஒரு ஷோ மட்டும் தான் வந்திருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஷோ வந்திருக்கு. அப்புறம் மூணு மணிக்கு ஒரு ஷோ, ஒரு மணிக்கும் மூணு மணிக்கும் நம்மளுக்கு வந்தால் இன்றைக்கி மெத்தடு மாற்றுவாங்க நண்பா. அன்றைக்கி மட்டும் நம்மளுக்கு மெத்தடு மாறிடும். நாளைக்கு நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நம்ம ஈஸியான ஒரு மெத்தடும் சொல்லுவோம். இதுக்கு பவரும் வரும், டேரெக்டாக வரும்னு சொல்லுவோம். நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஆயிரம் பேர் பார்க்குறீங்க. ஆயிரம் பேரில் யாரா யாருமே கமெண்டும் பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல நண்பா. நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நான் உடனே அவங்களுக்கு நம்பரும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். ஈஸியான மெத்தடும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நண்பா. உங்களுக்கு உங்களுக்கு நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம். ஒரு மணி டி இருக்கு பாருங்கள். சி போர்டு ரெண்டு அஞ்சு, ஆல் போர்டு ஜீரோ ஏழு. இதுக்கு வந்து அஞ்சையும் வரலாம், இதுக்கு வந்து ரெண்டும் வரலாம். ஆனால் எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. ஆனால் நம்மளுக்கு வந்தாலும் ஏழு ஜீரோ ஏழுன்னு வரும். அப்படி இல்லைன்னா அஞ்சு ரெண்டுன்னு வரும். நம்மளுக்கு வந்தால் பவரில் தான் வரும். ஆனால் அந்த நம்பரே வராமலே போ இருக்காது நண்பா, வந்துடும். ஆனால் பவர்லேயும் வரும், டேரெக்டாகவும் வரும். அதனால தான் இங்கே நம்ம இப்படி கொடுத்துட்டு இங்கே பவர்லேயும் டேரெக்டாகவும் கொடுக்குறோம். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஜீரோ ஏழு அஞ்சு ஏழு ஜீரோ ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்பது அஞ்சு. நம்ம எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள், ஜீரோ மூணு ரெண்டு ஜீரோ மூணு ஏழு. பாக்ஸ் பாருங்கள், ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு எட்டு ஏழு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்பது மூணு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள், ஏழு ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ ஜீரோ ஆறு மூணு ஜீரோ ஏழு ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது. கேஎல் பாருங்கள், கேஎலுக்கு பி போர்டு, பி போர்டு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. இதுக்கு வந்தால் நம்மளுக்கு அதுதான் பவரில் வராமல் டேரெக்டாகவே பவர்லேயும் கொடுப்பாங்கன்ட்டு நான் டேரெக்டாகவே எடுத்துட்டேன். ஒன்று ஆறு பி போர்டுக்கு ஸ்ட்ராங்காக ஒன்று அல்லது ஆறு நாளைக்கு கம்பல்சரி. இதில் ஒரு ஒன் நம்பரு நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக உட்காரும். ஃபாலோ போர்டு வைக்கிற நண்பர்கள் பி போர்டில் ஒன்று ஆறு ஏதாச்சும் ஒரு நம்பரு நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை வைங்க நண்பா. ஆனால் நம்மளுக்கு பி போர்டு தான் நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன் நம்மளுக்கு. ஆனால் கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு பவர்லேயும் டேரெக்டாகவும் இறங்கிட்டு தான் நண்பா இருக்குது. நம்மளுக்கு ஒரு நாள் கூட நம்மளுக்கு மிஸ் ஆகலை. ஏ போர்டுனா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது அஞ்சு இப்படி தான் பவரில் தான் நண்பா நம்மளுக்கு மாறிக்கிட்டு இருக்கும். இங்கே எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் பவரில் தான் மாறிட்டு இருக்கும். ஆனால் பாருங்க நண்பா. ஏன்னா நம்ம கேஎல்லுக்கு போர்டு நம்ம ஏ போர்டும் பி போர்டும் மாற்றி மாற்றி எடுக்கிறதுனால நல்ல ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுக்கிறேன். பாருங்க, ஆல் போர்டு நாலு ஒன்பது, எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்பது. உங்கள் கணிப்பில் நாலு வந்தாலும் வைங்க, ஒன்பது வந்தாலும் வைங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், நாலு ஆறு ஒன்பது ஆறு நாலு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ஜீரோ ஒன்பது அஞ்சு நாலு ஜீரோ நாலு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ஒன்பது மூணு நாலு எட்டு. பாக்ஸு பாருங்கள், ஒன்பது அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்று அஞ்சு மூணு ஒன்பது நாலு எட்டு அஞ்சு அஞ்சு நாலு எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு தான் நண்பா வருது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நல்லா இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஆனால் கே நம்மளுக்கு கேஎல்லை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாளைக்கு ஆனால் பி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பி போர்டு கன் கம்பல்சரி பி போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு நம்மளுக்கு ரெண்டுமே பவரில் போச்சு நண்பா. இருந்தாலும் நம்ம ஒன்று டு ஒரு நாள் ஆறு மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மெத்தடு ஒரு இப்போ தான் ஒரு மெத்தடு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மெத்தடு மட்டும் நம்மளுக்கு ஓகே ஆச்சுன்னா அந்த வீக்கு ஃபுல்லாக அந்த மெத்தட்லேயே உங்களுக்கு எடுத்து நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துடலாம் நண்பா. சி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு, எனக்கு ஸ்ட்ராங்கு ஜீரோ. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், மூணு ஏழு எட்டு எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு ஏழு ஜீரோ அஞ்சு ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ மூணு நாலு அஞ்சு நாலு ஜீரோ எட்டு ரெண்டு நாலு ஏழு ஜீரோ ரெண்டு. பாக்ஸு பாருங்கள், ரெண்டு அஞ்சு ஜீரோ ஏழு ஜீரோ நாலு மூணு ஒன்பது ஏழு மூணு நாலு ஏழு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு எட்டு ரெண்டு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்கு மூணு ஏழு ஜீரோ எட்டு ஏழு நாலு எட்டு ரெண்டு அஞ்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நான் இங்கே உள்ளதான் அப்படியே நான் பவர்லேயும் டேரெக்டாகவும் நான் பிரிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது கேஎல் பவரும் டிஆர் பவரையும் வச்சு தான் நான் பிரிச்சிருக்கேன். ஆனால் நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு புதுசாக ஒரு மெத்தடை நான் எடுத்திருக்கேன் நண்பா. அந்த மெத்தடில் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் நம்மளுக்கு அடித்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாக இதே கெஸிங்கில் எடுத்து தொடர்ந்து நம்ம ஆறு மணிக்கு நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் நண்பா. நம்ம ஃபஸ்ட்டு சேனலை ஆரம்பிக்கிறப்போ ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து தொடர்ந்து நம்ம ஆறு மணி எடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு நாள் கூட ஃபெயில் ஆகலை. அந்த மெத்தடு ரெண்டு நாள் மூணு நாள் மாற்றினாங்க. அப்படியே நான் வேறு மெத்தடு மாற்றிட்டேன் நண்பா. இருந்தாலும் அந்த மெத்தடை நான் பழையபடி ஆரம்பிச்சிட்டேன். அந்த மெத்தடில் நாளைக்கு இதை அடித்ததுன்னா கம்பல்சரி இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிக்கும் நண்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும் எடுத்துங்க. ஆறு மணிக்கு நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கேன் நண்பா. எட்டு மணிக்கு பாருங்கள், பி போர்டு ஏழு அஞ்சு, ஆல் போர்டு ஒன்று ரெண்டு. இதில் வந்து எனக்கு ரெண்டுமே ஸ்ட்ராங்கு தான் நண்பா. ஒன்று ஸ்ட்ராங்கு தான், ஒன்றுக்கு பவர் ஆறு இல்லைன்னா ரெண்டுக்கு பவர் ஏழு. நான் ரெண்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன்.
ரெண்டுமே எனக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், அஞ்சு ஒன்று ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்று ஆறு ஜீரோ ரெண்டு ஏழு மூணு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு ஆறு. இங்கே உள்ளதான் நண்பா அப்படியே நான் இங்கே எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு ஸ்ட்ராங்கு இந்த இந்த மூணு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. அதனால நான் அங்கே உள்ளது அப்படியே நான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸ் பாருங்கள், ஒன்று ரெண்டு ஏழு ஆறு ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு ஜீரோ மூணு ஜீரோ ஆறு எட்டு எட்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ஜீரோ எட்டு ஆறு மூணு ஒன்று ஜீரோ மூணு ஏழு மூணு ஒன்று. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ மூணு நாலு ரெண்டு நாலு அஞ்சு ஜீரோ நாலு அப்படியே நான் இங்கே உள்ளதான் நண்பா எனக்கு இங்கே ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நான் மெத்தடு ரெண்டு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நான் மெத்தடை மாறினதுனால நம்மளுக்கு ஒரு மூணு நாள் வந்து இதில் நம்மளுக்கு எட்டு மணிக்கு நம்மளுக்கு உட்காரல நண்பா. அதனால நாளைக்கு நான் பழைய மெத்தடே எடுத்திருக்கேன் நண்பா. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி இருக்கு நண்பா. ஓகே நண்பா, ஃபாலோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, பா பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். ப்ளே பண்ணுற அத்தனை நண்பர்களும் நம்ம சேனல் மூலிமா கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம நட்டமே அடைய வேண்டாம். ஒரு சொல்லனாலும் அடுத்த சொல்ல நம்ம எடுத்தலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.